குழப்பவாதி, சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி விஜய். அப்ப நீ என்ன நேர்மையான ஆளு? நீ சீமான் மேல வன்மமும் காழ்ப்புணர்ச்சி உள்ள இஷ்யூஸ்ல தெளிவு இல்லை, அரசியல் நிலைப்பாட்டுல தெளிவு இல்லை. இன்னைக்கு நிலைமை இதுதானே. அதனாலதான் சீமான் வந்து இப்ப என்ன குறை சொல்றீங்களே, நான் தரவுகளோட தான் எல்லாம் எதையும் பேசுறேன். கள்ளுக்காக சீமான் இருக்கிறாரு, பிராண்டி விசிக்காக திமுக அண்ணா திமுக இருக்குதுன்னா விஜயும் பிராண்டி விசிக்காக காங்கிரஸ் எதிர்ப்பும், காங்கிரஸுக்கு வாரிசு அரசியலை பற்றி மூச்சு விடல. காங்கிரஸ் தன்னை சிஎம்மா சொன்னா அதை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லல.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி அலாவுதீன்.
இப்போ அரசியல்ல 4 முனை போட்டி. ஒன்று திமுக கூட்டணி, 2 அதிமுக கூட்டணி, மூன்றாவது திரு சீமான் அவர்களுடைய கூட்டணி, 4 திரு விஜய் அவர்கள் கூட்டணி. முதல் சொன்ன 3 கூட்டணிகளும் சீமான் உட்பட பரபரப்பா இயங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நான்காவது அணியான விஜய் இன்னும் களத்துக்கு வரல அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்போது இப்போ ஆகஸ்ட் மக்களை சந்திக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வையில் அவருடைய அந்த மக்கள் சந்திப்பு எப்படி இருக்கும்?
3 தரப்புங்கிறது உறுதி.
ம்
ஸ்டாலின் இன்டாக்டா இருக்கிறார்.
ம்
அதிமுக தலைமையில் அணின்னு
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அமித்ஷா சொல்லிட்டார்.
ம்
11.4% அமித்ஷா சொல்லிட்டாரு. இவர் ஜி.கே. வாசன் சொல்லிட்டாரு. எடப்பாடி இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஸோ அதுவும் ஆல்மோஸ்ட் ஒரு அணியா நிற்கிறாங்க. சீமான் 214 தனித்து போட்டிடுறதுக்கு எல்லாரும் ஊழல், நான் மட்டும்தான் யோக்கியன்னு இன்னைக்கு பாஜக ஊழலைன்னு சொல்லிட்டார். 42 எம்எல்ஏக்கு 30 கோடி ரூபா கொடுத்தது ஊழல் இல்லையா?
ம்
உனக்கு என்ன ஊழலை பற்றி பேச அருகதை இருக்குன்னு பாஜக தலைவர்களை அடிச்சு நொறுக்கிட்டாரு. மோடிக்கு தான் செல்வாக்கு, அண்ணாமலைக்கு தான் செல்வாக்கு, சட்டமன்ற பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லைன்னு அடிச்சிட்டாரு.
ம்
ராகுல் காந்தி தான் எங்க அண்ணன் குடும்பத்துல ஒருத்தர் கூட இருக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒண்ணு ராகுல் காந்தி அடிச்சிட்டாரு. திமுகவை தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கிறாரு. கொடநாடு கொலை பண்ணது எந்த சாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சுட எந்த சாருன்னு எடப்பாடி அடிச்சிட்டாரு.
ம்
அப்ப சீமான் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாளையும் எடுத்து தனியா நிற்கிறார்.
ம்
3 பேரும் சிஎம் கேண்டிடேட்டா நிற்கிறாங்க.
நிற்கிறாங்க.
அவர் அண்ணா திமுக எடப்பாடி தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஸோ 3 சிஎம் கேண்டிடேட் களத்துக்குள்ள இருக்கிறாரு. ஒருத்தர் சிட்டிங் சிஎம்.
ம்
எடப்பாடி பாஜக தள்ளிடுவாரு. எடப்பாடி கிட்ட சபார்டினேட்டா போக போறாரா? திமுக கூடயும் பாஜக கூட தானே கூட்டணி கிடையாதுங்கிறாரு.
ம்
எடப்பாடி கூட பாஜக இல்லாத எடப்பாடி கூட சபார்டினேட் போறதுல பிரச்சனை இல்லைன்னு தானே சொல்றாரு.
ம்
அப்ப சீமான் துணிவோடு துணிச்சலா ஒரு சுத்த வீரனா நிற்கிறானா, குழப்பவாதி, சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி விஜய் குழப்பமற்றவராட்டு தெளிவற்றவராட்டு இருக்கிறாரா? எது உண்மை? நேர்மையான நாணயமான லீச்சஸா இல்லாத அரசியல் விமர்சகர்கள் இதை சொல்லணுமா வேண்டாமா? சீமான் கிளாரிட்டியோட நிற்கிறாப்புல, விஜய் கிட்ட கிளாரிட்டி இல்லைன்னு சொல்லணுமா சொல்லாண்டாமா? அப்ப நீ என்ன நேர்மையான ஆளு? நீ சீமான் மேல வன்மமும் காழ்ப்புணர்ச்சி உள்ள இழிவான நபர். நீ நேர்மையானவன் நாணயமானவன்னா சீமான் 214 நிற்கணும்னு சொல்றாரு, அதுக்காக bjpக்கு ஊழல சொல்றாரு. ராகுல் காந்தி எங்க அண்ணன் குடும்பத்துல ஒருத்தர் கூட உயிரோடு இருக்கக்கூடாது நீ காங்கிரஸ் அடிக்கிறாரு, திமுகவை தொடர்ந்து ஏற்றுட்டு இருக்கிறாரு, கொடநாடு கொலை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுன்னு எடப்பாடி பழனிசாமியும் அடிக்கிறாரு. அப்ப சீமான் 214 நிற்கிறதையும் தெளிவுபடுத்திட்டாரு. ஒவ்வொரு இஷ்யூவும் 214 நோக்கி போறாரு, தெளிவா நிற்கிறாரு. விஜய் இஷ்யூஸ்ல தெளிவு இல்லை, அரசியல் நிலைப்பாட்டில் தெளிவில்லை. bjp இல்லாத அதிமுக அணிக்கு சபார்டினேட்டா போறதுக்கு விஜய் தயாரா இருக்கிறாரு, பாலா போறதுக்கு விஜயா தயாரா இருக்கிறாரு. சீமான் பல நெறிச்சவன் நான் தலைதான்னு நிமிர்ந்து நிற்கிறான். இதை அரசியல் விமர்சகர்கள் ஷியாம் அண்ணன் பதிவு பண்ணணுமா இல்லையா? இந்தியா டுடே மணி பதிவு பண்ணுமா இல்லையா? சவுக்கு சங்கர் பதிவு பண்ணுமா இல்லையா? ரங்கராஜ் பாண்டே பதிவு பண்ணணுமா இல்லையா? கோலாகல சீனிவாசன் பதிவு பண்ணுமா இல்லையா? நான் பொய்யா சொல்றேன். இன்னைக்கு நிலைமை இதுதானே. அதனாலதான் சீமான் வந்து தடம் ஒரு வலைவழியில கபிரியலுக்குள்ள பேட்டியில இவங்க என்னைக்கு என்ன பொழுது சொன்னாங்க, 2% 3% பிரிஞ்சுன்னு தானே என்ன சொல்லுவாங்க, இவங்க சொல்றதுக்கு நான் ஏன் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு தலைவர் உங்களை பற்றி இவ்வளவுக்குள்ள விசனப்பட்டு பேசும்போது கொஞ்சமாவது மனச்சாட்சி இருந்ததுன்னா நீ சொல்லணுமா இல்லையா? சீமான் தான் 214 தனிச்சு இருக்குன்னு துணிவா துணிச்சலா கிளாரிட்டியோட இஷ்யூஸை முன்னிறுத்தி மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள நுழைவேன், எவன் ஓட்டு போடுறான் போடல அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் நுழைவேன்னு சொன்னது சீமான் தான். விஜயா சொன்னாரு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும். யார் சொன்னாரு? சீமான் தான் சொன்னாரு. வேற யார் எந்த கட்சி சொல்லி இருக்குது? இதை பதிவு பண்ணுமா இல்லையா? நடுநிலை அரசியல் விமர்சகர்கள் பிரியன் பதிவு பண்ணுமா இல்லையா? இப்ப என்ன குறை சொல்றீங்களே? நான் தரவுகளோட தான் எதையும் பேசுறேன். பஞ்சமர் நல மீட்பை பற்றி சீமான் தான் பேசுறாரு, சொல்லணுமா இல்லையா? கள்ளுக்காக சீமான் இருக்கிறாரு, பிராண்டி விசிக்காக திமுக அண்ணா திமுக இருக்குதுன்னா விஜயும் பிராண்டி விசிக்காக எடப்பாடி பின்னாடி நிற்கிறதுக்கு தருணம் வராதா? பாஜக முறியாதா? மக்களவை தேர்தல் முறிஞ்சது மாதிரி உள்ளாட்சி தேர்தல் முறியாதா? நாம் ஒட்டி கொள்ள மாட்டோமான்னு ஒரு குழப்பவாதியா தானே இன்னைக்கு வர நிற்கிறாரு.
ம்.
அப்ப இன்னைக்கு களத்துக்குள்ள சிஎம் கேண்டிடேட் நிற்கிறது 3 பேர் தான். சிஎம் ஸ்டாலின், ஐயா எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், நாம் தமிழர் சீமான், 3 பேர் தான் நிற்கிறாங்க. விஜய் இன்னும் தன்னை தெளிவுபடுத்தல, குழப்பத்தின் உச்சில இருக்கிறாரு. சப்பார்டினேட்டா பிரைமரியான்னு அவர் தன்னை பொசிஷன் பண்ண முடியல. திமுக எதிர்ப்பு, bjp எதிர்ப்பு தான் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
காங்கிரஸ் எதிர்ப்பும் அதிமுக எதிர்ப்பும் அவர் சொல்லல. காங்கிரஸுக்கு வாரிசு அரசியலை பற்றி மூச்சு விடல, அதிமுகவுக்கு ஊழலை பற்றி அவர் அக்கறை காட்டல, கொடநாடு கொலையை பற்றி கவலைப்படல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி அவர் கவலைப்படல. ஸோ விஜய் குழப்பவாதியாட்டு நிலையான கொள்கை உடையவர் அற்றவர், கொள்கை அற்றவராக நீடித்து அரசியலில் நிலைப்பாரா ஓடி விடுவாரா என்று சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு தான் விஜய் இருக்கிறார். நீயா வந்து பேசிட்டு இருக்கிறே தவிர, யானையை பார்த்த பார்வையற்றவர் மாதிரி விஜய் பார்த்துட்டு இருக்கிறே தவிர, விஜய்க்கு நிலைப்பாடு பாஜகவோடும் திமுகவோடும் கூட்டணி கிடையாது. எடப்பாடி கூட சப்பார்டினேட்டா போக மாட்டேன்னு சொல்லல, காங்கிரஸ் தன்னை சிஎம்மா சொன்னா அதை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லல. இதுதானே தெளிவு. அப்போ கிளாரிட்டி சீமாட்டு இருக்கிற கிளாரிட்டி இல்லையே விஜய் கிட்ட. விஜய் குழப்பத்துல எல்லாம் இருக்கிறாரு. கோ பேக்னு ரிட்டர்ன் கூட அடிக்கலாமே, சரிதானே?
கண்டிப்பா.
அப்ப இதை மறைச்சு பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்களை நம்ம என்ன சொல்ல? நம்ம வந்து ஆணித்தரமான விஷயங்களை நாம பேசிடுவோம். நீங்க நீச்சுன்னு மோடிய பிரியங்கா காந்தியும் மணிசன் சொன்ன you are லீச்சஸ்ன்னு சொன்னவானா.
ம்.
அப்ப நீங்க நாணயமா நேர்மையா சொல்ல வேண்டிய விஷயம் 3 சிஎம் கேண்டிடேட் தான் களத்துல இருக்காரு, விஜய் கன்ஃபியூஸ்டா இருக்காருங்கிறதான் சொல்லணும். நீ பாஜகவை எடப்பாடி தள்ளிடாதா, ஊழல் எடப்பாடி கிட்ட, கொடநாடு கொலை அவர் ஆட்சி காலத்தில் நடந்த எடப்பாடி கிட்ட, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்த எடப்பாடி கிட்ட நீ வந்து ஒட்டிக்கலான்னு பாக்குற. இலவசங்களுக்கு ஆதரவான எடப்பாடி கிட்ட நீ இலவசங்களுக்கு ஆதரவா பேசி ஒட்டிக்கலான்னு பாக்குற. அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்கு ஆதரவான எடப்பாடி கிட்ட நீயும் அதை பற்றி பேசாம ஒட்டிக்கலான்னு பாக்குற. அதைத்தானே நான் சொல்ல வர்றேன்.
ம்.
இல்ல நான் சீமான் மாதிரி 214 நிற்பேன்னு சொன்னா ஒன்னு 4 சிஎம் கேண்டிடேட் நானே சொல்லிட்டு போறேன். நான் எப்படி மறைச்சிட முடியும் அதை?
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.